ஆமா,
ஒருத்தர் பேசக்கூடாது.
யாரு பேச கவனி இருங்க. ஏன் மறைக்கிறது?
ஆமா தெரியுமா?
ஆமா, சொன்னா தெரியுமா?
தெரியுமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
என்னிடத்தில் எக்கச்சக்கம் எக்கச்சக்கம் ஏழாகூடம் ஆகாத வார்த்தைகள், தகாத வார்த்தைகள்.
ஆமா ஆமா, நான் பேச மாட்டேன். ஆமா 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 ஆமா
பேசுறியா? பேசுறியா? பேசக்கூடாது.
ஆமா ஆமா
அப்படி என்ன பதில்? நான் வந்திருக்கிறேன்.
ஆமா
எப்படி எப்படி வந்திருக்கிறேன்?
ஆமா ஆமா
கோயம்புத்த கண்ணுடன், கோடாரி பல்லுடன், வாங்காத கோபத்தோடு, திருத்த சடியோடு.
ஆமா ஆகத்துக்கு பயமா இருக்குது மாட்டாங்க.
யார்?
ஆமா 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 சொன்னா சரி சொல்லுங்க.
என் பெயர் என்ன? எப்பேற்பட்டவன்? விளக்கம்.
ஒருத்தர் பேசக்கூடாது. ஒருவர்
ஆமா
ஒரே ஒரு சின்ன சின்ன துளி அளவு சத்தம் வந்தது உண்டானால் உன் சிரசை
ஆமா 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 ஆமா.
கொய்து விடுவானா?
சத்தம் வரக்கூடாதுன்னா அடிச்சா சத்தம் வரதுக்கு என்ன பண்ண முடியும்?
நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும் சத்தம் வரணும்.
ரைட்டுமா.
நான் பேச வேண்டும்.
ஆமா.
என் பேச்சுக்கு நீ பதில் பேச்சு பேச வேண்டும்.
ஆமா பேச வேண்டும்.
அப்படி சரியாக பேசவில்லையானால் என் கையில் இருக்கக்கூடிய இந்த வீர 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 சாட்டியாக பற்றி பேசும்.
ஆமா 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 ஆமா.
அப்படி
அட போங்கம்மா, நான் கொஞ்ச நேரம் உட்காந்துக்கிறேன். முடியல ஒன்னும்.
ஏன் முடியல?
ஆனா எவ்வளவு நேரம் வாங்க, ஒரு கொஞ்ச நேரம் வாங்க வருப்பாரு இப்போ.
என்ன ஆட வச்சுட்டு தலையில எவ்வளவு ஆட வச்சுட்டு எனக்கு
நான் யார்? என் பெயர் என்ன?
தலைக்காரன்
எப்பேற்பட்டவன்? என்னிடத்தில் மதிப்பு கிடையாது, மரியாதை கிடையாது. கேவலம் அகங்காரம், அக்கிரமம், ஆணவம், தலை தோங்கி ஆடிக்கொண்டு மதிப்பு இல்லாமல் உட்கார்ந்துக்கிறானே. உனக்கு எனக்கு தான் பேச்சு.
கை வச்சா வெட்டிடுவேன்.
என்ன அடிய போற? அப்படி இருக்கும் பொழுது ஐயோ அவன் பயம் எழுதி உண்டானால் அவன் உட்காருவானா? உட்காருவானா?
போதுங்க அக்கா.
உட்காருவானா? இதற்கெல்லாம் காரணம் யார்? இதற்கெல்லாம் காரணம் யார்? அவனுக்கு குரு யாரு? அவனுக்கு குரு யாருடா?
அவர் தான் எனக்கு வாயாச்சாரு. நாலு வந்துருச்சா கையில?
ஆமா, நான் யார் தெரியுமா?
ஆமா ஆமா ஆமா.
நான் எப்பேற்பட்டவன்? வந்தால பராசக்தி காளி. இந்த ஜகந்தனில் அடங்காத, ஜகந்தனில் அடங்காத ஜெயசூரன் மீது.
ஆமா. தலைவரே செருப்பு அங்க விட்டுவா. வா வேணாம், செருப்பு வேணான்னு விட்டுவா.
அப்படி வந்தால பராசக்தி காளி.
அப்படி
உன் பேர் என்ன?
பேரு பெரியவா எம்ஜி குமார்.
ஆமா.
இது நல்ல வேலை, பெரிய காலை.
ஆமா.
இது எப்பேற்பட்ட நேரம்? இது எப்பேற்பட்ட நேரம்?
எப்படி ஆகிட்ட நேரம்?
பிரம்ம முகூர்த்தம்.
ஆமா.
சரியா?
ஆமா.
இந்த நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் காசை கொண்டிருக்கிறாய்.
ஆமா.
எதுக்காக?
ஆமா.
நாம் தொட்டு தாலியை கட்டி மனைவியாகப்பட்டவள் நம்மை விட்டு மாண்ட மனிதருக்கிறாய்.
ஆமா. ஆமா.
தாய்க்கு பின் தாரம்.
ஆமா.
தாய்க்கு பின் தாரம் தான்.
தாரம். ஆமா.
நம்ம சின்ன பிள்ளை இருக்கும்போது நமக்கு எல்லா வேலையும் செய்யறது அம்மா.
ஆமா.
நம்ம திருமணம் ஆன பிறகு அம்மாவுக்கும் செய்ய முடியாத வேலை செய்யறது தன் மனைவி.
ஆமா. மனைவி.
சரியா? இப்போ சின்ன பிள்ளை இருக்கும்போது அவனுக்கு ஒரு அடியாயிடுச்சு.
ஆமா.
சரியா?
ஆமா.
எந்த
ஆமா. ஆமா.
காஞ்சியில காமாட்சி, காஞ்சியில காமாட்சி, மதுரையில மீனாட்சி, காசியில சாலாட்சி, இப்படி சொல்லும்படியான அனைத்து விதமான நான் ஒருவரே அனைத்தும்
ஆமா. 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 தாரம் மட்டுமே.
ஆமா. அப்படி இருந்த போதிலும் இன்று தினத்தில் உமா பார்வதியாக இருந்தவன் நான்.
ஆமா.
உமா பார்வதியாக இருந்தவன் இந்த ஆங்கார கோபத்துடன், இந்த காளியோடு, கொர பல்லோடு நரநரன்னு பல் கடித்து வரக்கூடிய காரணம் என்ன?
ஆமா. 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 என்னத்துக்குமா அப்படி வந்துக்கிறீங்க நீங்க?
ஏனென்றால் இன்று தினத்தில்
சொல்லுங்க. ஆமா.
தேவர்கள் எல்லாரும் ஒருமிக்க சேர்ந்து கும்பம் வளர்த்து அந்த கும்பத்தில் தெய்வமாக வணங்கிக் கொண்டிருக்கிறாள்.
ஆமா. சேர்ந்து ஆமா. ஆமா.
நான் முன்பதாக சொல்லியிருக்கிறேன். சரியா?
ஆமா.
மஞ்சளை பிரித்து வைத்து பொட்டு வைத்து அதுக்கு கற்பூரம் கொளுத்தி ஊதுபத்தி சூடம் ஏற்றி தேங்காய் உடைத்து தெய்வம் என்று நினைத்தது உண்டானால் அங்க தெய்வம் இருக்கும்.
ஆமா. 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 இருக்கும்.
சரியா?
ஆமா.
அது போல என்னை வணங்கிக் கொண்டிருக்கிற பொழுது ஏதோ ஒரு அசுர
ஆமா. ஆமா.
என்னை காத்திருக்கிறது.
ஆமா.
அப்பேற்பட்ட அசுர பதவை பார்க்க வேண்டுமேயானால் எனக்கு அனைத்துமே சரி, என்னை காப்பது என் அண்ணா.
ஆமா. ஆமா.
சரியா? எனக்கு அலையிலும் பகலிலும் இரவிலும் பக்கத்திலும் என்னை காப்பது எங்க அண்ணா.
ஆமா. அண்ணா
எங்க அண்ணன் அருள் இருக்க வரைக்கும் என்னை யாரும் ஒன்றும் அசைக்க முடியாது.
முடியாது.
அந்த சோழகப்பட்டவன் வரம் வாங்கியிருக்கிறான்.
ஆமா.
எப்பேற்பட்ட வரம் வாங்கியிருக்கிறான்?
எப்படி?
என் கணவனிடத்திலும் என்னிடத்திலும் எப்பேற்பட்ட வரம்?
ஆமா.
எனக்கு அழிவே வரக்கூடாது.
வரக்கூடாது.
ஒரு ஆண் கையால சாகக்கூடாது, ஒரு பெண் கையிலிருந்து சாக வேண்டும்.
ஆண் கையால சாகக்கூடாது. ஆமா. ஆமா.
அந்த பெண்ணும் ஒரு தாயின் அங்கத்திலிருந்து யோனி வழியாக பிறந்த குழந்தையால் எனக்கு அழிவு வைக்கக்கூடாது.
பிறக்க கூடாது. ஆமா.
எந்த குழந்தையனா தாயின் வயிற்றிலும் பிறக்க முடியுமா?
முடியாது.
அதற்காகவே அப்படி வர வாங்கியிருக்கிறார்.
ஆமா.
ஆனால் நான் எப்படி பிறந்திருக்கிறேன்?
ஆமா ஆமா.
நெருப்பில் பிறந்தவள், நீலவண்ண தங்கை, அணையில் பிறந்தவள், அக்கினியில் பிறந்தவள், எங்கள் ஆதிமாயின் தங்கை தங்கையாக இருந்து இந்த தினத்தில் அந்த எங்கள் அண்ணன் சொல்லியிருக்கிறான், அந்த அசுர பதவை அடியோடு அளிக்க வேண்டும்.
ஆமா. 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 ஆமா.
என்னை அண்டி வந்தால் ஆதரிப்பேன், என்னை ஆதரிப்பேன், என்னை எதிர்த்து வந்தால் கருவறுத்து விடுவேன்.
அண்டி வந்தால் ஆதரிப்பீங்க. ஆமா. சரிம்மா.
ஆமா, இந்த தினத்தில் எங்கள் அண்ணன் சொன்னவனாகவே இப்பொழுது அந்த அசுர பதவி எங்க இருக்குன்னு சொல்லி பார்த்து அவனை சிரசை கொய்ய வேணும்.
பார்க்கணும். ஆமா ஆமா.
அதனால இங்கே வா, இங்கே வா, வருவானா?
ஆமா ஆமா ஆமா. வருவான் வருவான்.
எனக்கு பார்ப்பதற்கு இதை பார்த்து
இங்கதான்.
இந்த கூப்பிட கிராமத்தை சேர்ந்த பேர் மன்பிற்குரிய வைத்திருவராக சொல்லக்கூடிய எம்ஜி குமார் வந்திருக்கின்றார்.
குமார் அண்ணா
எதற்காக தன்னுடைய தொட்டி தாலி கட்டி, அதாவது தன்னுடைய மனைவி என்று சொல்லக்கூடிய பிரியம்மா அந்த நாளை பெற்றுக் கொள்வது மாட்டு வைக்கின்றோம் சார் சார் என்று தந்திருக்கின்றது. அவனுக்கு தொட்டி.
இன்னும் பிரியம்மா அந்த நாளில் முன்பதி மாண்டு வருகின்ற சாது போசனத்து நான்காம் மதியம் மோசம் என்று இந்த நாடக மேடை தந்திருக்கின்றது. அன்னைக்கு நாடகம் ஆடும்போது இந்த நாடக மேடையில் அவர் தான் பேரு.
ஆமா ஆமா ஆமா
ஆமா ஆமா ஆமா, அவர் அங்கிருந்து ஓடி வந்து விட்டார்.
ஆமா.
இந்த மகாபெரு இந்த நேரத்திலே வந்து தந்திருக்கின்றது. வாழ்க்கை பல்லாண்டவங்க நம்ம ரவி பெற்ற வாழ்க்கையாக.
ஆமா, நீங்க தான் கடவுள்.
நான் தான் கடவுள், நானே தெய்வம்.
ஆமா.
அந்த கடவுள் நாம இருக்கிற வரைக்கும்
ஆமா. நம்ம ஊருக்காரு மொட்டை.
கடவுளே கிடையாது, நானே கடவுள், நானே தெய்வம்.
கிடையாது. ஆமா, தெய்வம்.
சரியா?
நம்மளோட தெய்வம் யாரும் கிடையாது.
யாரும் அந்த தெய்வத்தை பார்க்கணும் இப்போ.
பார்க்கலாம்.
ஆங்கார கோபத்துடன், ஆங்கார கோபத்துடன் கொக்கரித்து எழுந்திருக்கிறாய். இந்த காரியார் இவனே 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 கணவன், இவனே கணவன், நான் எனக்கு ஆனவன், எனக்கு பலியானவன், எனக்கு பலியாக போறவன் கணவன், கணவன்.
யாரு? அம்மா இந்த கோலம்மா தாயே கோபத்தோட வந்த வேதம்மா. என்னப்பா இந்த கோலம்மா கோபத்தோட வந்த வேதம்மா. அம்மா கோழி முட்டை கண்ணையோடும் கோதாது கொலியோடும்.